ஹலோ ஆல், நமஸ்காரம். ஒரு டீச்சர் எப்படி இருக்கணும்? இந்த ஸ்டோரி டைமில் அதை தான் நம்ம பேசி பார்க்க போகிறோம். ஒரு டீச்சர் எப்படி இருக்கணும்னா, குழந்தைங்களுக்கு அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும்னா ஜிகு ஜிகுன்னு ட்ரெஸ் பண்ணிட்டு வர மாதிரி அர்த்தம் கிடையாது. குழந்தைகள் என் டீச்சர் என் டீச்சர் என் டீச்சர்னு ஒட்டிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ அதுக்கு என்ன குணங்கள் வேணும்? பொறுமை வேணும். எந்த குழந்தையும் பிரித்து பார்க்க, பார்ஷியாலிட்டி பார்க்காத ஒரு மனஸ்தத்துவம் வேணும். எல்லாருக்கும் நான் சொல்கிறது புரியறதா, ஃபாலோ பண்ணுறாளா அப்படிங்கிறத ஃபீட்பேக் எடுத்துக்கிற அந்த ஓப்பன் மைண்ட்னஸ் வேணும். இன்றைக்கி ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன்னா பாதி பேருக்கு புரியல அது அப்படின்னா ஒன்றுமே கிளாஸில் கவனிக்க மாட்டேங்கிறது, தொண்டை தண்ணி மத்த நான் கத்துறேன், எல்லாம் வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னு எடுத்துட்டா அவன் நல்ல டீச்சர் இல்லை. பாதி பேருக்கு புரியலன்னா நான் சொல்கிற விதம் அந்த குழந்தைகளுக்கானது இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிற டீச்சர் வேணும். 5 குழந்தைக்கு புரியல, மிச்சம் எல்லாருக்கும் புரியுதுன்னா நான் 2 மெத்தடில் பாடம் சொல்லி கொடுக்கணும். இந்த 5 குழந்தைகளுக்கு புரிகிற மாதிரி ஒரு மெத்தட், மற்ற குழந்தைகளுக்கு புரிகிற மாதிரி ஒரு மெத்தடில் பாடம் சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறது புரியணும். That's inclusive way of teaching. எல்லா விதத்துலேயுமே அந்த குழந்தை அந்த டீச்சரை மேல் ஆர் ஃபீமேல் ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிற மாதிரியான ஒரு பர்சனாக இருக்கணும். அது எந்த வயசாக இருந்தாலும் சரி. நான் சீனியர் செகண்டரி செகண்டரியிலலாம் பார்த்துருக்கேன். சில டீச்சர்ஸ்னால் உயிரையே கொடுப்பாங்க பசங்க. ஒரு 2012 ஒரு பையன் வந்து குடும்பத்தில் அம்மா அப்பாவுக்கும் ஏதோ பிரச்சனை, அது ஃபஸ்ட் ஜென்ரேஷன் லேர்னர். அவன் அப்பா வந்து குடிச்சிட்டு வந்து அவன் அம்மாவை வெட்ட வந்துட்டார். அவன் அம்மா தப்பிச்சு போயிட்டா, இங்கே பிறந்த வீட்டுக்கு போயிட்டா, வரமாட்டேன்னு சண்டை போட்டுருக்கா. அப்பாவும் இவனும் இவன் தங்கையும் தான் இருக்கா. அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவா சப்போர்ட்டுக்கு வர மாட்டேங்கிறான். அவன் என்ன பண்ணிட்டான், எங்கேயோ பஸ்ஸு பிடிச்சி எங்கேயோ போயிட்டு செத்து போக போயிட்டான். 10th படிச்சுட்டு இருந்தான். அப்போ என்ன தோணித்தோ அவனுக்கு, அங்கே பக்கத்தில் யாரோ அது பிக்னிக் ஸ்பாட் மாதிரி அங்கே எங்கேயோ அது குதிக்கிறதுக்கோ எதுக்கோ போயிட்டான். பிக்னிக் ஸ்பாட் மாதிரி எங்கேயோ போயிருக்கான். பக்கத்தில் இருந்த யார்கிட்டயோ ஃபோன் வாங்கி மேக்ஸ் சாருக்கு ஃபோன் பண்ணி, என் தங்கச்சியை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிறீங்களா சார்? அம்மாவும் பார்த்துக்க மாட்டாங்க, அப்பாவும் பார்த்துக்க மாட்டாங்க, நான் இந்த மாதிரி போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். அவர் ரொம்ப புத்திசாலித்தனமா, நான் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லைடா, ஆனால் நான் உன்கிட்ட கொஞ்சம் ஒரு முக்கியமான உதவி கேட்கணும்னு இருந்தேன்டா, ஒரு சின்ன பிரச்சனைடா, நீ என் வீட்டு வரைக்கும் வந்து இதை கொஞ்சம் சால்வ் பண்ணி கொடுத்தேன்னா ஆளே இல்லைடா, உன்ன மாதிரி யாராவது ஒருத்தர் இருந்து டக்குன்னு ஒரு உதவின்னா நீ கொஞ்சம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சேன், நீ இப்போ எங்கடா இருக்க, கொஞ்சம் வந்து பார்த்துட்டு போடா அப்படின்னு கேட்டார். நாளைக்கு வேணாலும் செத்து போய்க்கலாம், இன்னைக்கு போய் முதல்ல அவருக்கு ஹெல்ப் பண்ணலான்னு கிளம்பி வந்துட்டான். ஓகே, அதுக்கப்புறம் அவனை கவுன்சிலிங் பண்ணி சமாதானம் பண்ணி எல்லாம் பண்ணியாச்சு. அவங்க அம்மாவெல்லாம் கூப்பிட்டு அப்பாவெல்லாம் கூப்பிட்டு எல்லாம் பேசி பண்ணோம். அது வேறு. ஆனால் இது எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு டீச்சரால் எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும் ஒரு குழந்தையோட வாழ்க்கையிலங்கிறதுக்கு. மோஸ்ட்லி ப்ரைமரி எஜுகேஷன் எல்லாம் பார்த்தா தப்பான இடத்துலையே டீச்சர் கரெக்டாக அங்கேயே ஒரு டிக்கை போட்டிருப்பா. என் டீச்சர் டிக் போட்டிருக்கா, இதான் கரெக்ட், நீ சொல்லித்தராத, இதான் கரெக்டுன்னு அவள் அம்மா அப்பாட்ட ஆர்கியூ பண்ணும் அந்த குழந்தை. தப்பாகவே இருந்தாலும் என் டீச்சர் தான் கரெக்டுன்னு சொல்லும். மோஸ்ட்லி நம்ம குழந்தைகள் வந்து ஒரு 5வது படிக்கிற வரைக்கும் அப்பா அம்மாவுமே எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும்னு நினச்சிக்கோம். அதுக்கு ஒரு அடலசன்ஸ் வர வர தான் நான் தான் கிரேட்டு, எல்லாம் வேஸ்ட்டுன்னு சொன்ன ஆரம்பிக்கிற அந்த ஃபீலிங்கே அப்போ தான் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு டீச்சர் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு திருப்பி வரேன். இப்போ பொறுமையாக இருக்கணும். இத்தனை கல்யாண குணங்களும் அடங்கிய ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி மாதிரியான ஒரு பர்சன் தான் டீச்சராக இருக்க முடியும்னா நாட்டில் யார் தான் இருக்கிறது? நீ இருந்தியா அப்போ டீச்சர் ஆனப்போன்னா நான் இதில் முக்கால்வாசி இல்லை. அப்போ என்ன தான் பண்ணுறது? ஒரு நல்ல அம்மாவாக இருக்கணும், ஒரு நல்ல அப்பாவாக இருக்கணும், ஒரு நல்ல பெற்றோராக இருக்கணும்னு எல்லா குணங்களையும் பெற்றோர்களுடைய குணங்கள்லாம் வாங்கிட்டு தெரிஞ்சுண்டா ஒருத்தர் குழந்தை பெற்றுக்கிறா? இல்லை இல்லையா? அந்த குழந்தை பிறக்கிறது, அதை பார்க்க பார்க்க பாசம் வளர்றது, அந்த பாசத்திலேயே இன்ட்யூட்டிவ்லி அதுக்கு என்ன நல்லது, அதுக்கு எது சரியாக இருக்கும், எது சரியாக இருக்காதுன்னு பார்த்து பார்த்து பண்ணுறோமா இல்லையா? அந்த மாதிரி எத்தனை தான் பிஎட் கோர்ஸ் இருந்தாலும், எத்தனை தான் டீச்சர் ட்ரைனிங் கோர்சஸ் இருந்தாலும், ஏர்லி சைல்ட்ஹுட் எஜுகேஷன் எல்லா எஜுகேஷனும் டீச்சர்ஸ்க்கு இருந்தாலுமே, பிஎட் பண்ணி எம்எட் பண்ணி எம்ஃபில் பண்ணி என்னத்தான் பண்ணட்டுமே, ஒரு டீச்சர் மெட்டீரியல் உள்ளே இல்லைன்னா அவள் டீச்சர் இல்லை. இது எதுவுமே பண்ணலைன்னா கூட அவள் பை நேச்சர் ஒரு டீச்சர்னு வச்சுக்கோங்களேன். அவளை தாண்டின டீச்சர் யாருமே கிடையாது. அவளோ அவரோ யாராக இருந்தாலும். இது மாதிரி நான் நிறைய பார்த்துருக்கேன். அந்த கிளாஸ்க்குள்ளே போனோன்னே அந்த குழந்தைகளை பார்த்தோன்னே முகம் மலர்ந்துருத்துனாக்கா அவள் தான் டீச்சர். அது எந்த கிளாஸாக வேணா இருக்கலாம்.
அப்போது எனக்கு டீச்சர் ஆக வேண்டாம், வேறு எதுவாக வேணால் ஆகலாம், ஐயோ இந்த குழந்தைங்களோட என்னால் சமாளிக்க முடியாது, என்னாலலாம் டீச்சர் ஆக முடியாது அப்படின்னு யாராவது நினச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். I always say, வாலண்டியராவது ஏதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லாம் போய் உங்களுக்கு தெரிஞ்ச சப்ஜெக்ட் ஒரு 2 சப்ஜெக்ட் எடுங்க. எடுக்கிறதுனால அந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் ஏதோ சர்வீஸ் பண்ணுறீங்க, தியாகம் பண்ணுறீங்கன்னு அர்த்தம் கிடையாது. நம்ம டீச்சர் ஆனால் நம்மளோட பர்சனாலிட்டி இம்ப்ரூவ் ஆகும், நம்ம வளருவோம். அந்த குழந்தைங்களுக்கு பாடம் எடுக்கும்போது அதுகள் கேட்குற டவுட்டில் தான் நம்மளோட அறிவும் வளரும். முயற்சி பண்ணி பாருங்கள். இல்லை எனக்கு பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் போக டைம் இல்லை, நானே அதுவே தான் என்னோடய ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னா வீட்டுக்கிட்ட இருக்கிற யாராவது 4 ஏழை குழந்தைகளுக்கு ஃப்ரீயாக பாடம் சொல்லி கொடுத்து பாருங்கள். ஏதாவது ஒரு சப்ஜெக்டாவது எடுங்க. ஒன்றுமே எடுக்க தெரியாதா வேல்யூ எஜுகேஷனாவது எடுங்க. ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம எந்தாவது ஒரு விதத்தில் நம்ம டீச்சர் ஆகிட்டோம்னா அதனுடைய சுகமே தனி, அதனுடைய மதிப்பே தனி. டீச்சர் ஆகிறது ஈஸி இல்லை, ரொம்ப கஷ்டம். என்னை கேட்டால் ஒரு டீச்சரை செலக்ட் பண்ணுறது ஆர்மியில் ஆள் எடுக்கிறதுக்கு சமமாக பண்ணணும், அத்தனை அளவுக்கு ஸ்க்ரூட்டனி இருக்கணும்னு நினைப்பேன் நான். ஓகே, ஆனால் அட் the same time teacher ஆகணும், குழந்தைகளை பிடிக்கும், அவங்களோட இருக்கணும்னு நினைக்கிற ஒரு ஒருத்தரையும் எடுத்து ட்ரெயின் பண்ண வேண்டியதும் நம்ம கடமை தான் நினைக்கிறேன் நான். இந்த நாட்டுக்கு நிறைய டீச்சர்ஸ் தேவை. நம்மள எத்தனை பேர் தயாராக இருக்கோம்னு பார்க்கலாம். நம்மள எத்தனை பேர் நம்ம குழந்தைங்களை டீச்சர் ஆக்கணும்னு நினைக்கிறோம்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம வாலண்டியர் பேசிஸில் ஆர் இல்லை டியூஷன் பைசா வாங்கியாவது எப்படியாவது குழந்தைகளுக்கு பாடம் எடுத்து பார்க்கலாம். ஒரு 6 மாதம் எடுத்தாலே தெரிஞ்சிடும் நம்ம எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்கோம்னு. அந்த குழந்தைகளோட பேசி பேசி முயற்சி பண்ணலாம். டீச்சர் ஆகிறதை விட ஒரு கர்வமான விஷயம் வேறு ஒன்றுமே கிடையாது. Thank you so very much. நமஸ்காரம்.